வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வேதாத்திரியம். அன்பு சார்ந்த நேயர் பெருமக்களே, இந்த புனிதமான நல்ல நாளிலே, எப்படி என்ன புனிதமான நல்ல நாள் என்றால், சர்வதேச யோகா என்ற அற்புதமான ஒரு நிகழ்வை ஆண்டுதோறும் ஜூன் இருபத்தோராம் தேதி நடத்தி கொண்டிருக்கிற நாள். அதனால இந்த நாளில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புக்கு நன்றி வாழ்த்தாக தெரிவித்து, என்ன சர்வதேச யோகா? இந்த யோகாங்கிற வார்த்தை இன்னைக்கு உலகம் முழுவதும் கடைகோடி மக்கள் வந்து மேல்கோடி மக்கள் வரைக்கும் உச்சரிக்கப்படுகிறது. இருநூறு நாடுகளுக்கு மேல் இதை ஏற்று இதை கடைபிடித்து வருகிறார்கள். அப்படி யோகா என்றால் என்ன, இது எங்க உருவானது அப்படின்னு சிந்திக்கணும். இந்த புண்ணிய பூமியில் இந்த மகான்கள் வரிசையிலே வாழையடி வாழையாக வந்த சித்தர்கள் அவர் உருவாக்குனது தான் இந்த யோக ஆசனம் இரண்டு. இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு வார்த்தை சொல்லுவாங்க. நோயில ரெண்டே ரெண்டு நோய் தான், ஒன்று உடல் நோய், இன்னொன்று மனநோய். இந்த ரெண்டு நோய் வராமல் தடுத்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சிக்கு பேர் தான் யோக ஆசனம். சாதாரண பயிற்சி அல்ல, மருந்தில்லா மருத்துவம். அதான் உலகம் ஏற்றுக்கொள்ளுகிறது. கல்லாதவர்கள் கற்றவர்கள் ஆண்கள் பெண்கள் வாரீர், கல்லாதவர்கள் கற்றவர்கள் ஆண்கள் பெண்கள் வாரீர், கருப்பு வெள்ளை தோல் உலக மதம் ஒன்றே என்று சொன்னவர்கள் சித்தர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் என்று பிற வாரா என்று பலாயிரம் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்ட வார்த்தைகள் அது. நம்முடைய அன்புக்குரிய அப்துல் கலாம் அவர்கள் உலக அரங்கத்தில் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவார்கள். அந்த பெருமைக்குரியவர்கள் யார் அவங்க? காடு மலை நதி குகை உண்ணாமல் உறங்கால் தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட சித்தர்கள். அடையாளம் யாரும் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். அவர் எந்த பெருமைக்காக செய்வதில்லை. இந்த மனித குலத்தில் பிறந்திருக்கிறோம், ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு துறையிலே சாதனை படைத்திருக்கிறார்கள். சாதாரணமானதல்ல. விஞ்ஞானம் ஒவ்வொன்றா ஒத்துக்கொண்டு வருகிறது. அது வானசாஸ்திரமாக இருக்கலாம், அல்லது மூலிகை மருந்துகளாக இருக்கலாம், உடல் கூறுகளாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கை முறையாக இருக்கலாம். அத்தனையும் ஒன்று ரெண்டு அல்ல. அவர் அது தொடாத இடமே இல்லை. அப்படி வந்த தலைமுறையில தான் நம்முடைய ஆதிசங்கரர் நமக்கு ஒரு முறையான முறைகளை யோகத்தை கற்று வழிபட ஆறு சமயங்கள் உருவாக்கியவர்கள். அதுக்கு முன்னால ஒரு ஞானி இருக்கிறார், அட்டாங்க யோகத்தை கொடுத்த பதஞ்சலி மகான். அவரு தான் இந்த மனித குலத்துக்காக இந்த அத்தனை தொகுத்து அட்டாங்க எட்டு அங்கங்களாக உருவாக்கி அட்டாங்க யோகத்தை கொடுத்து பதஞ்சலி மகான். நீங்க பதஞ்சலி மகான் இல்லாம எந்த யோகமும் இல்லை.
அந்த வழியிலே மனித குலத்துக்கு எளிமைப்படுத்தி கொண்டவங்க தான் அடுத்தடுத்து வந்தவங்கெல்லாம். எப்படி முத முத ஒரு ஏரோப்ளான் செஞ்சாரும் அவர் தானே சொல்றோம். இன்னைக்கு அதை எளிமைப்படுத்தியிருக்கலாம், ஆனா அதுக்கு தந்தை அவர் தான். அது மாதிரி சித்தர்களுக்குரிய பயிற்சிகளை ஒருங்கிணைத்த தந்தை யாருன்னு கேட்டா நம்முடைய பதஞ்சலி மகான். அதுக்கப்புறம் நிறையா மகான் வந்தாங்க. நம்முடைய ஆதிசங்கர்ல இருந்து, நம்முடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர்ல இருந்து, விவேகானந்தில இருந்து, வள்ளலார்ல இருந்து இன்னும் எவ்வளவோ மகான்கள் நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்திருக்கிறார், வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதிலே தான் இந்த நூற்றாண்டு தந்த மகான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். சென்ற நூற்றாண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்னைக்கிற கூடுவாஞ்சேரி என்ற சிற்குகிராமத்தில் எட்டாவது பிள்ளையாக ஒரு ஏழை நெசவாளர் கூட பிறந்தவர் தான். இல்லற ஞானி அவர். ஏதோ குடும்பத்தை விட்டு போய் ஏதோ சன்னியாசம் போனவர் அல்ல. இல்லற ஞானி, தொழில் செய்து கொண்டு, குடும்பத்தில் இருந்து கொண்டு, நண்பர்களோடு தொழிலோடு இருந்து கொண்டு இந்த சித்தருடைய அத்தனை பேருடைய சித்தாந்தத்தையும் தான் கற்றுணர்ந்து, சும்மா அதாவது கற்றது மட்டும் இல்லை, உணர்ந்து விளக்கினேன் விளங்கினேன் சொல்லுவாங்க. அதைத்தான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கூடுவாஞ்சேரியில் உலக சமுதாய சேவா சங்கம் என்று ஒன்றை அமைத்தார்கள். இதெல்லாம் இன்னும் எளிமைப்படுத்தி கடைகோடி மக்களுக்கு சென்றடைவதற்காக உலக சமுதாய சேவா சங்கம். உலக சேவையில் என்ன கொடுக்குறாங்க? முதல்ல நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். ரெண்டு நோய், உடல் நோய் போவதற்கு வராமல் இருப்பதற்கு அற்புதமான தேக பயிற்சி, ஒன்பது கட்ட பயிற்சி இருக்கிறது. மூச்சு பயிற்சியோடு கூடி ஒரு பயிற்சி. அப்ப கை பயிற்சி, கால் பயிற்சி, தசினார் மூச்சு பயிற்சி, கண் பயிற்சி, மகராசன பயிற்சி, அக்கு பஞ்சர், சாந்தியாசனா என்று ஒன்பது கட்ட பயிற்சிகளை எளிமையாக எல்லா வயதிலும் செய்யலாம். இங்கே அது மூன்று வயதுல இருந்து தொண்ணூறு வயது வரைக்கும் நட நடக்கக்கூடிய அவ்வளவு பேர் செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி தான். தான் உடலையே நாற்பது ஆண்டு காலம், தன்னுடைய உடல் நாற்பது ஆண்டு காலம் சோதனை களமாக வைத்து உருவாக்கியதுதான் இந்த வேதாத்திரிய உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இது அரசுத்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை, காவல்துறை, நீதித்துறை அத்தனை பயிற்சி கொடுத்தாங்க. கருவுற்ற பெண்கள் கருவுலை திருவிழா வரைக்கும் பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கப்படுகிறது அரசாங்க அனுமதியோடு. இன்னைக்கு உலகத்துல இருபத்தி மூணு நாடுகளில் இது பரவி இருக்கிறது அங்கீகாரத்தோடு. இருநூத்தி இருபது அறிவு தொகுப்புகள் அமைக்கப்பட்டு அங்கே தொண்டு செய்கிறார்கள். நானூத்தி இருபது அறக்கட்டளைகள், இரண்டாயிரத்தி அறுநூறு மேற்பட்ட சப் சென்டர் தவ மையங்கள், முப்பது பல்கலைக்கழகங்களில் பாடமாக ஏற்று எம்எஸ்சி, என்பில், பிஹெச்டி, டிப்ளமோ போன்ற கல்வி. சென்ற மாதம் பதினான்கு பதினான்காம் கூட கர்நாடக மாநில ஜெயின் யூனிவர்சிட்டி மூலமாக எட்டாயிரம் பேர் டிப்ளமோ பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. நேர்முக தேர்வை ஆன்லைன் மூலமா. இதுபோல கல்வியாக வந்திருக்கிறது, கல்வி கூட வந்திருக்கிறது. இதுதான் வேதாத்திரிமனுடைய உழைப்பு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இது அத்தனை சித்தருடைய பெருமைக்கு சாரும் என்று சொல்லி இது எங்கு கற்கிறது? நீங்கள் இருந்த இடத்தில் கொண்டே ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். அது வசதி இருக்கிறது. ஆங்காங்கே தவ மையங்கள் இருக்கிறது, அறக்கட்டளை இருக்கிறது, அறிவு கோயில் இருக்கிறது. இது நாமக்கல் அறிவு கோயில் ஒன்று. இந்த வரிசையில இருநூத்தி நானூத்தி இருபது அறக்கட்டளைகளில் நாமக்கல் அறிவு
ஒன்று என்று சொல்லி இதன் மூலமாக ஒரு இரு மையங்கள் சப்
இருபது சென்டர். அது பார்த்தீங்கன்னா அங்கங்கே வர முடியாதவர்கள் அங்கேயே பயிற்சி கொடுக்கக்கூடிய துணை மையங்களாக சப் சென்டர் வைத்து தவ மையங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
நாமக்கல்ல மட்டும்.
இருநூறு ஆசிரியர் மக்கள், தன்னார்வ தொண்டர்கள், எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் சேவை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்களை வைத்து தான் நடத்துகிறோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து இது வர வேண்டும் என்று முதல் செய்தி சொல்லி, எதுக்காக நாம் யோகாசனம் செய்யணும்? நான் சொன்னேன் ரெண்டு, ஒன்று உடல் நோய், இன்னொன்று மனநோய். முதல்ல உடல் நோய் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த உடல் எதனால் ஆக்கப்பட்டது? பஞ்ச பௌதிகங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற பஞ்ச பௌதிக அண்டத்தில் இருக்கிறது, பிண்டத்தில் இருக்கிறது. அண்டத்தில் இருப்பதெல்லாம் இந்த பிண்டத்தில் இருக்கிறது என்பதை முதல்ல ஒத்துக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அங்கேயும் நிலம் இருக்கிறது, இங்கே பருவுடலாக இருக்கிறது. அங்கே நீர் இருக்கிறது, இங்கே ரத்தோட்டமாக இருக்கிறது. அங்கே வெப்பம் இருக்கிறது, உடல் சூடாக இருக்கிறது. அங்கே காற்று இருக்கிறது, மூச்சு காற்றாக இருக்கிறது. அங்கே விண் இருக்கிறது, இங்கே உயிராக இருக்கிறது. இப்ப அண்டத்தில் இருப்பதெல்லாம் பிண்டத்தில் இருக்கிறது. அஞ்சுல பரு உடல்ல கண்ணுக்கு தெரியாத உயிர் ஓடிக்கொண்டிருக்கணும். எப்படி கண்ணுக்கு தெரியாத கரண்ட் அந்த உயிர் வழியா ஓடுறதுனாலதான் அத்தனை இயக்கம் நடக்குது. கண்ணுக்கு தெரியாத கரண்ட் ஓடலைன்னா ஒரு செயலும் நடக்காது. இப்ப கண்ணுக்கு தெரியாத உயிர் உடல்ல ஓடிக்கொண்டிருப்பதனாலதான் அது நம் உடல் அத்தனை செல்களும் உயிரோடு இருக்கிறது, அத்தனை உறுப்புகள் இயங்குகிறது, மொத்தமா உடல் இயங்குகிறது. அப்ப உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் போட்ட மூன்று ஓட்டம் சீராக இருந்தால், நல்லா புரிந்து கொண்டு, முக்கியமான மருத்துவம், மருத்துவத்தினுடைய முக்கிய கட்டமே இதுதான். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், மூன்று ஓட்டம் உடல்ல சீராக உச்சி உள்ளங்கால் வரைக்கும் நடந்து கொண்டிருந்தால் அதன் துணை கொண்டு இந்த உயிர் ஓட்டம் சீராக எல்லாரும் ஓடி வரும். எப்படி நம்முடைய ஒயர் மூலமாக எங்கெல்லாம் நீங்க அந்த கரண்டை கொண்டு போயிருக்கீங்களோ அங்கெல்லாம் மின்சாரம், கண்ணு தெரியாத மின்சாரம் ஓடும். உடல்ல ரத்த மின்சாரம் ஓடுவதற்கு ஒரு தாரம், ஒரு பாதை இருக்கிறது. ரத்தம் ஓடுவதற்கு ஒரு பாதை இருக்கிறது, ரத்த நாதங்கள். வெப்பம் ஓடுவதற்கு ஒரு பாதை இருக்கிறது, காற்று ஓடுவதற்கு ஒரு பாதை இருக்கிறது, உயிர் ஓடுவதற்கு ஒரு பாதை இருக்கிறது. ஒன்றோடு மோறாம இருக்கும். அதான் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைம்பாங்க. எங்கேயோ கூடி இல்லை, இந்த பஞ்சபூத உடம்புல சரியான அளவு கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இப்ப என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த உடம்புல உயிர் ஓட்டம் ஓடணும், அதுக்கு மூன்று ஓட்டம் உதவி பண்ணணும். ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், மூன்று ஓட்டம் உடம்புல ஓடிக்கொண்டிருந்தால் உடம்பு எப்பொழுது ஈஸியாகவே இருக்கும். டிஸ் ஈஸியா மாறாது. டிசீஸ் நோய் அல்ல, ஈஸி டிஸ் ஈஸி. இதை வள்ளுவர் சொல்றாரு.
எத்தனாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னால் வள்ளுவம் உடல் கூரை பத்தி அழகா சொல்லுது. மிகினும் குறையினும் நோய் செய்யும். இந்த வார்த்தையை பாருங்க, மிகினும் குறையினும் நோய் செய்யும். என்ன? அதிகமானாலும் குறைந்தாலும் உங்கள்கிட்ட நோய் தெரியும், செய்யும். ரத்த ஓட்டம் அதிகமானாலும் பிளட் ப்ரெஷர் அதிகமானாலும் நோய் செய்யும், லோ ப்ரெஷர் ஆனாலும் நோய் செய்யும். வெப்பம் உடல் அதிகமாக போனாலும் நோய் செய்யும், குறைந்தாலும் நோய் செய்யும். காற்று ஓட்டம் இல்லையானா நோய் செய்யும். மூன்று ஓட்டம், மிகினும் குறையினும் நோய் செய்யும். மூலோர் வலி, வலினா காற்று, வலி மூலம் என்ன மூன்று, அதான் ரத்தோட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம். அதான் வாதம், பித்தம், சிலேத்துமம்பாங்க. வாதம்னா காற்று, பித்தனா வெப்பம், சிலேத்தனா ரத்தம். மூன்று ஓட்டம் சரியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க சித்தர் உணர்ந்து, உடல் கூறு முழுதா உணர்ந்தவங்க அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு உடலை அசைப்பதற்கு என்ன மாதிரி பண்ணணும். கோயில போய் கை தூக்கி மேலே போறோம்ல, கை கொண்டு போறோம் இல்லைங்களா? தோள்பட்டி ரத்தம் வரக்கூடிய அருமையான பயிற்சிக்கு சொல்லிக் கூட மனவழக்கு இதுதான் நாங்கள் கோவிந்தா போட்டாலும் கை தூக்கணும், அரகரா போட்டாலும் கை தூக்கணும். எல்லா மதமும் கைகளை மேலே தூக்கி தான் அந்த பயிற்சிகளை செய்யறாங்க. அப்போ உடல் பயிற்சி தான் ஆலயங்களை செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சி. கோயில் எனர்ஜி பேங்க்கு, கோயிலை தவறாக பயன்படுத்துகிறோம். கோயில் போனால் உடல் நலத்துக்கு அருமையான உடற்பயிற்சி, பாதப்பட்டு நடக்கிறது, அங்க போய் நடக்கிறது, தோப்புக்கிறது எல்லாம் பண்ணணும். மன அமைதிக்கு ஆலயம், ஆலயம் சொல்வது சாலம் நன்று. உடல் மனிதனுக்கு இந்த உடலை மனிதன் பாதுகாக்கக்கூடிய கல்விதான் ஆலயங்களிலும் இருக்கிறது, எல்லா மதங்களும் அதான் செய்யுது. என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? இந்த உடம்பு ஈஸியா இருக்கணும்னா மூன்று ஓட்டம். அதுதாங்க மனவளக்கு ஒன்பது கட்ட பயிற்சி, மூச்சு பேரோடு கூடிய பயிற்சி சொல்லுகிறோம். இதுக்கு பேரு ஆசனம். யோகா இல்லை, ஆசனங்கள். இந்த பயிற்சி உடலுக்கு செய்யறது பூரா ஆசனங்கள். மனதுக்கு தான் யோகா. யோக் அப்படின்னா இணைத்தல், ஒன்றுதல், பொருந்துதல். யோக்குனாவே ஒன்றுதல், பொருந்துதல், இணைத்தல். ஆ லயம் என்பது அதான் தியானம், மெடிடேஷன், யோகா, எல்லா வார்த்தையும் ஒண்ணுதான். அப்ப மனதுக்கு ஒரு பயிற்சி வேணும். என்ன? பதறாதவனம் சிதறாது. அருமையான வார்த்தை. ஏன் வாழ்க்கை சிதறது, எண்ணங்கள் சிதறது, நட்பு சிதறது, என்ன காரணம்? மனம் பதறது. மனம் பதட்டம் இல்லைன்னா, அதாவது மனம் பதட்டம் குடல் பதட்டம் அடையுமாங்க. நீ மனம் பதட்டம் அடைந்தால் குடல் பதட்டம் அடை, பல நோய் வரும். மலச்சிக்கல் பல சிக்கலுக்கு காரணம் மனம்தான், பல காரணங்களுக்கு காரணம். குறிப்பாக இந்த வயிற்றுல ஏற்பட பிரச்சனைக்கு பெரும்பாலும் மனம் காரணம். டென்ஷனான கோவப்பட்டா லூஸ் மோஷன் வருதா இல்லைங்களா? அப்ப அதனால மனதை சரி செய்தால் மனிதன் சரியாகின்றான். மனம் இதமாக இருப்பவன் மனிதன். யார் மனுஷன்? மனம் இதமாக இருப்பவன் தான் மனிதன். அதுக்கு தான் ஆலயங்கள், வழிபாடு முறைகள், மந்திர வழிபாடு எல்லாமே அதுக்கு தான். ஏதோ ஒரு முறையில சரி. அதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம்பாங்க. சரின்னா தெரிவித்தல் செய்யக்கூடிய கோவில் பூஜை புனஸ்காரங்கள்லாம் அதுதான் மனதை அமைதிப்படுத்ததான். கிரியனா மந்திர வழிபாடு, கிரியா யோகம், யோகம்னா மன வழிபாடு. மூன்றும் நம்ம மனதை பக்குவப்படுத்ததான். அதனால ஒரு வார்த்தை அழகா சொல்லியிருப்பாங்க முன்னோர்கள், அருமையான வார்த்தை.
அப்படியே பார்த்தீங்கன்னா பொண்ணுல பதிக்க வேண்டிய வார்த்தை ஒண்ணு, அசைஞ்சு கெட்டு போனது நம்மகிட்ட ரெண்டு பொருள். அசைஞ்சு கெட்டு போனது ரெண்டு, அசையாம கெட்டு போனது ஒண்ணு, மூணு இருக்குது. இந்த மூணையும் சரி பண்ணிட்டா நாம் சரியா இருப்போம். அசைஞ்சு கெட்டு போனது என்ன? ஒண்ணு மனசு, இன்னொன்னு வாய். அசைஞ்சு கெட்டு போனதுன்னா ஒண்ணு வாய், இன்னொன்னு மனசு. ரெண்டுமே கெட்டு போனதுக்கு என்ன காரணம்? தேவையில்லாம அசைறது தான். அசையாம கெட்டு போனது எது? நம்ம உடம்பு. வேலை செய்யலாம் உடம்பு கெட்டு போகாது. வேலை செய்ய சும்மா இருந்தா கெட்டு போகும். ஓடுற வண்டி ரிப்பேர் ஆயிராது, சும்மா நிற்கிற வண்டி தான் ரிப்பேர் ஆகும் என்பதை தெரிந்து கொண்டு உடலை எவ்வளோ அசைக்கணும், அசைக்கிற நிறைய அசைக்கக்கூடாது. அதுதான் முறைப்படி வச்சாங்க. ஆலயங்களை பாதம் போட்டு நடக்கிறது, அங்கப்பிரவேசம் எடுக்கிறது, எத்தனை முறை வந்தா போதும், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை போகணும், இதெல்லாம் வச்சிருக்காங்க அழகா. இங்கே அதே தான் பயிற்சியா சொல்லிக் கொடுக்குறாங்க மகரிஷி. ஆகவே தேக பயிற்சி, மனப்பயிற்சி ரெண்டும் தான் சேர்ந்ததுதான் மனவள கலை. இதுக்கு பேர் தான் யோக ஆசனம். ரெண்டு யோகா மனதுக்கு, ஆசனம் உடம்புக்கு, ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். ஆசனங்களை மட்டுமே யோகாசனம் சொல்றாங்க, அது தவறு. அதனாலதான் உலகம் முழுவதும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் தேதி பதினான்காம் ஆண்டு சர்வதேச யோகா தினம் வந்தது, ஜூன் இருபத்தொன்னு. பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நூத்தி எண்பத்தி நாள் ஏற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான ஒருமனதாக ஏற்றுக்கொண்ட தீர்மானம் சர்வதேச யோகா. ஒரு பத்து ஆண்டுகள் செய்து பார்த்து உடம்பு நல்லா இருக்குது, அப்போ மனம் சரியாகல அப்படின்னு கண்டுபிடித்தார்கள். அதனாலதான் சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி சர்வதேச மெடிடேஷன் டே அறிவிச்சிருக்காங்க. அப்ப பாருங்க, ஆசனங்கள் வேறு யோகா வேறு, புரிந்து கொண்டீங்களா? நம்ம ஆசனங்களை மட்டுமே யோகாசனம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அல்ல, அது அது உடலுக்கு, தியானம் தான் மனதுக்கு. ரெண்டும் சேர்ந்தா மனவளக்கலையில தியானம், உடற்பயிற்சி, தேக பயிற்சி, மனப்பயிற்சி கொடு, ரெண்டு பிரிச்சு கொடுங்க, ரெண்டு ஒன்று தான். அப்போ ஒன்று டிசம்பர் இருபத்தோராம் தேதி மெடிடேஷன் டே, இந்த ஜூன் இருபத்தோராம் தேதி யோகா. ஏன் ஜூன் இருபத்தோராம் தேதி வச்சிருக்காங்க, டிசம்பர் இருபத்தோராம் தேதி வச்சிருக்காங்க? இந்த ஆறு மாதங்கள்ல சமநோக்கு நாள் அந்த நாள் தான். பாருங்க, இரவு பகல் சமமாகிற நாள் அதுதான். உங்களை எல்லாரும் படிச்சவங்களுக்கு தெரியும். அதனால இது அந்த அறிவியல் பூர்வமா சித்தர் காட்டிய வழிமுறைப்படியும் சமநோக்க நாள்ல யோகா தினத்தையும், அதே சமநோக்க நாள் ஆறாவது மாதம் ருத்ராஜனம் ரத்ரா ரச்சராஜனம் சொல்லுவாங்க. அப்ப அந்த டிசம்பர் இருபத்தொன்னாம் தேதி மெடிடேஷன் வச்சிருக்காங்க. இதை வச்சு அத்தனை பேரையும் நன்றியோடு வணங்குவோம். பெரிய விஷயம். மறைந்து போனதெல்லாம் எடுத்து நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க உலகம் முழுவதும். ரைட். அப்ப ரெண்டு விஷயம் பார்த்தா, அப்போ யோகானா என்ன, ஆசனம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம். இது யார் கொடுத்தாங்க? சித்தர்கள். மறந்துடக்கூடாது, மறந்துடவே கூடாது. என்ன எதை மறந்தாலும் மூலத்தை மறந்துடக்கூடாது, சரித்திரத்தை மறந்துடக்கூடாது. அதை எளிமைப்படுத்தி எளிமைப்படுத்தி இந்த நூற்றாண்டுல வேதாத்திரி மகரிஷி தன்னுடைய சோதனைகளை வைத்து எளிமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. பல மகால் கொடுத்துட்டு இருக்காங்க, யாரும் குறை சொல்ல விரும்பல. இது எளிமையா இருக்கு. சரி, இப்ப வருவோம். யாரெல்லாம் செய்யலாம்? உடற்பயிற்சி எல்லா வயதிலும் செய்யலாம். ஆனா காயக்கல்ப தியானங்கிற ரெண்டு பயிற்சி உயிர் பயிற்சி. அது பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட ஆண் குழந்தைகளும் வயதுக்கு வந்து ஆறு மாதம் ஆன பெண் குழந்தைகளை அவசியம் செய்யணும். ஐப்ப குழந்தை ஏற்றுடைய இறக்கூடியாமாங்க. எங்க பிட்யூட்டரி மூணாவது கிட்ட தேங்காயில் திறக்க முடியாது. தியானம் என்பது மூன்று தியானம் சொன்னேன். உடல் தியானம், மன தியானம், உயிர் தியானம். உடல் தியானங்கிறது பூஜை பண்ண அப்படியே நினைவா செய்யறது. மந்திரங்கிறது ம மனதை தெய்வ வார்த்தைகளை பேசுவது. ஆனா இங்க மனோ தியானம், பிட்யூட்டரி என்ற அற்புதமான சுரப்பி இன்னைக்கு விஞ்ஞானம் நிரூபிச்சிருக்காங்க. இந்த சித்தர்கள் எந்த காலையும் கொண்டாந்து சொல்லியிருக்காங்க. பிட்யூட்டரி, மாஸ்டர் கிளாண்ட், தலைமை சுரப்பி. அப்பதான் ஒன்பது ஹார்மோன் சுரக்குதுன்னு விஞ்ஞானம் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதனால தப்பு நம்ம முதல்ல அடிச்சுக்கிறோமா இல்லைங்களா? அதனால இந்து மதத்துல பொட்டு வைப்பது மத சின்னம் அல்ல, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இந்து மதம் பொட்டு வைப்பது மத சின்னம் அல்ல, பிட்யூட்டரியை தூண்டுவது. அதனால நமக்கு அம்மா குழந்தை பிறக்கும் போது வேங்கப்பட்டு குறைச்சி வைக்கிறாங்களா இல்லைங்களா? இஸ்லாமிய தரத்தோட்டு வணங்குவது. சின்ன குழந்தை எல்லாருமே அஞ்சு வேளை தொழுகணும், அஞ்சு வேளை பெருமதி தூண்டப்பட வேண்டும். அப்ப இஸ்லாமியர் தொழுவதும் இந்த இடத்தை தொட்டு காட்டுவார், பொட்டு வச்சு தூண்டுகிறோம், அவர்கள் தயை தொட்டு வணங்குகிறார்கள். கிறிஸ்தவத்துல பாருங்க, அதுக்கு பேரு ஞானஸ்தானம், உறுதித்தானம். இன்னைக்கு எங்க எங்க அப்ப எந்த மதம் தவறா சொல்லியே மதத்தின் பேரால் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. மதத்தின் முறைகளை வழி மதிக்கணும். அவங்க வந்த வழியில் செய்யறாங்க, நம்ம ஒரு வகையில் இது செய்யறோம். ஆனா அந்தந்த நாடுகளுக்கு தக்கவாறு, அவங்களுக்கு சூழ்நிலைக்கு தக்கவாறு, வெப்பத்தக்கவாறு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம இதுல சண்டையே போடக்கூடாது. எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான். மனிதன் உடல்நாளும் மனநோடு இருக்கணும். இப்ப ஏன் தெரிஞ்சுக்கிட்டோமா? யோகானா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல ஆசனம் தனியா இருக்குது, மெடிடேஷன் தியானம் தனியா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது ரெண்டையும் கொடுக்கறனால தான் ரெண்டு நாள் அறிவிச்சிருக்காங்க உலகம் முழுவதும். அது ரெண்டு நாள் அறிவிக்கிறோம். தினசரி செய்யணும். இதோ வருஷத்துல அந்த நாள் மட்டும் செய்யற விஷயம் அல்ல. தினசரி தினசரி காலை எழுந்திரிச்ச உடனே எப்படி பல் துலக்கிற மாதிரி, குளிக்கிற முகங்கள் மாதிரி தினசரி உடம்ப அசைச்சுக்கணும். ஒரு வேளை மனது எப்போ ஆகணும் என்னோடு இருக்கணும். தியானம் கத்துக்கிட்டு வாழ்க்கையில் தவத்தை கத்துக்கிட்டு தவமா வாழணும். அதான் கர்ம யோகம்பாங்க. கர்மன செயல், எதுக்காக இதெல்லாம் அப்பதான் முடிவு. நீ ஆசனங்கள் ஏன் செய்யணும், தியானம் ஏன் செய்யணும், அறிந்துக்குள்ள எதுக்கு, அத்தனை உலகத்துல அத்தனை மதங்கள் எதுக்குன்னா மனிதன் முதல்ல மனிதனா வாழ. அப்ப மனிதனா வாழ்க்கை என்ன வேணும்? இதுக்கு அகத்தாய்வு வேண்டும். உடல் நலம் பெறுவதற்கு தியானம் செய்யறோம், உடற்பயிற்சி பண்றோம், மனம் பெறுவதற்கு தியானம் பண்றோம். போதுமா? பத்தாது. பணம் சம்பாதி முக்கியம் அல்ல, அந்த பணம் நல்ல வழியில் செலவாகணும். அப்பதான் பெருமை உண்டு. அதனால அதைத்தான் என்ன பண்றாங்கன்னா இங்கே அகத்து ஆய்வு பயிற்சி தற்சோதனை என்று ஒரு பதினெட்டு வகுப்புகள் இருக்கு. அதுல வந்து அது ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்லை, சாதாரணமாக எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு மணி நேரம் பதினெட்டு வகுப்புகள், பன்னெண்டு வகுப்பு அடிப்போம். உடற்பயிற்சி, தியானம், காயக்கல்ப கத்துக்க பன்னெண்டு வகுப்பு, பன்னெண்டு நாள் ரெண்டு ரெண்டு மணி நேரம். அது அருமையாக எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் கௌரி போசன் போக்கணிங்களை வர குழந்தை அவ்வளோ பேருமே இந்த பயிற்சி அவங்க முதல்ல கொடுத்துட்றாங்க. முதல்ல வந்தோடனே என்ன சொல்றாங்க, அவங்க சொல்லும் போதே அவங்க எடுத்துக்கிறாங்க. அம்மா அப்பா, நான் கூட போன தடவை ரொம்ப கேட்டேன், அம்மா அப்பா சொன்னா எவ்வளோ பேர் வந்திருப்பீங்க கேட்டேன், ஒருத்தருக்கு கை தூக்கல. அப்ப அவங்க ஏன் மாடலா இருக்காங்க? அப்ப அவங்க சொன்ன உடனே இது வாழ்க்கை உதவியா இருக்கும், உடலுக்கு மனதுக்கு வாழ்க்கைக்கு நல்லா இருக்கும், என்னால அது நல்ல மாற்றம் இருக்கு.
அதனால அதனால தொடர்ந்து வரக்கூடிய அந்த கல்விக்கு வர கூட்டத்துக்கு வரக்கூடிய ஆங்கில கல்விக்கு வரக்கூடிய குழந்தைகள் எல்லாருக்கும் அவங்க தாய் தந்தை ஆகிற ஞான தாய் தந்தையா இருந்து இதை கற்றுக் கொடுக்குறாங்க. இது போல் நிறைய நிறுவனங்கள் இருக்கிறது. இப்போ பார்த்தா கால்நடை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, சேலத்துல சண்முகா மருத்துவக் கல்லூரி ஆறாயிரம் பேர் படிக்கிறாங்க. இங்க கூடிய நாமக்கல் மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரி, செல்வங்கல்லூரி, ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல, ஆரம்ப பள்ளிகள்ல எல்லா இடத்துலையும் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. எதுவும் இல்லை. அதனால தயவு செய்து புரிந்து கொள்ளணும், இது மனித குலத்துக்கு உண்டான பயிற்சி என்று சொல்லி. அப்ப எதுக்காக இது? மனுஷன் மனுஷனா வாழ ஆறு குணம் சீரமைக்கணும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம்பாங்க. காமம், குரோத, லோப, மோகம், மதம், மாச்சரியம்னு சமஸ்கிருத வார்த்தை. நமக்கு ஒன்றும் புரியாது. ஆணவம், கண்மம், மாயனம் ஒன்றும் புரியாது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் மாச்சரியாலும் புரியாது. ஆனா அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தமிழ் மொழிபெயர்த்திருக்கிறார். என்ன? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்ந்தோடு மனப்பான்மை, வஞ்சங்கிற தேவையில்லாத குணங்கள். இது தேவையான குணம் இருக்குது, ஆனா இது நமக்கு தேவையில்லாத குணம். ஏன்னா நம்ம எங்கிருந்து வந்தோம்? மிருகத்திலிருந்து அந்த ஓரை தாவரத்திலிருந்து பரிணாமத்தில் வந்திருக்கிறோம். அத்தனை குணம் நம்மகிட்ட இருக்குது. இதை போக்கணும். பாதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, மீதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா. இந்த வரி பாருங்க, கண்ணதாசனுடைய அருமையான வரி. பாதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா, மீதி மனதில் ஏதோ தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, ஆட்டி வைத்த மிருகம் என்று அடங்கி விட்டதடா. நினைச்சு பார்த்தா அந்த மிருக குணம் குறையணும். மனுஷனா வந்து ஏன் கோவிலுக்கு போகணும், ஏன் தியானம் பண்ணணும், எதுக்கு பண்ணணும்? விலங்கன பதியாவே இருக்கிறோம். அதை குறைச்சு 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 மனித பண்பு போயிடணும். அதுக்குதான் ஒரு கல்வி குணம். எதுக்கு? ஒரு பள்ளிச்சாலை திறக்கப்பட்டால் சிறைச்சாலை மூடப்பட வேண்டும். நினைச்சு பாருங்க, ஒரு பள்ளிச்சாலை திறக்கப்பட்டு சிறைச்சாலை மூடி இருந்தால் இன்னைக்கு சிறைச்சாலை இருக்கக்கூடாதே. அப்ப ஒழுக்கப்பட கல்வி இல்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகையும் புரிந்து கொண்டான். இருந்தபோது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை, மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லைன்னா எப்படி இருக்கும்? அதுதான் அகத்து ஆய்வு பயிற்சி. பேராசை நிறைமனமாக, சினம் சகிப்புத்தன்மையாக, கடும்பற்று ஈகையாக, முறையற்ற பால் கவர்ச்சி கற்பு நெறியாக, உயர்தாழ் மனப்பான்மை சமநோக்காக நம்மை நம்ம மாற்றிக்கொள்ள யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்லை. நீ எப்ப தியானம் பண்ண ஆரம்பிச்ச போது பதறாத பண்ண சிதறாத இல்ல. அப்ப அமைதியா வந்து சிந்திக்கும் போது நான் இந்த வார்த்தை பேசக்கூடாது, நான் இதில் இப்படி நடந்துடக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது என்று சுய கட்டுப்பாடு. அடுத்தவங்க கட்டுப்பாடுல வாழ்ற வரைக்கும் நிரந்தரமா இருக்காது. சுய கட்டுப்பாடு வேணும். அதுக்கு சுய சிந்தனை வேணும். முதல்ல சுய சிந்தனை, சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம்.
சுய ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர் இப்படி சொல்றோம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரோட உயரமானு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன ஒழுக்கம்? சுய ஒழுக்கம் கண்டிப்பா வருது. தெரியல? பல ஆழியார்ல நானூத்தி ஐம்பது மாணவர்கள் பதினஞ்சு நாள் அங்கேயே தங்கி பயிற்சி. பெரு பெண் குழந்தைகள் பன்னெண்டாம் வகுப்பு வரை முடித்தவர்கள் பதினஞ்சு நாள் அந்த காட்டுல வந்து தங்கி பயிற்சி பெற்று மாற்றம் வருதுன்னா சில பதினஞ்சு நாளைக்கு பிள்ளைகளை அனுப்புறாங்கன்னா எப்படிப்பட்ட இடத்துக்கு அனுப்புவாங்க? ஆண்டுதோறும் இங்க அறிவித்துக்கோள் வந்துகிட்டே இருக்க கூட நூறு பிள்ளைகள் வந்து பயிற்சி எடுத்துட்டே இருக்கிறாங்க. ஏன்? சுய ஒழுக்கம் வருது, சுய கட்டுப்பாடு வருது, சுய கௌரவம் வருது. கர்வம் வேற, கௌரவம் வேற. கர்வம் தான் இன்னைக்கு இருக்க எல்லாம். ஆனா கௌரவம் இல்லை. கௌரவம் குடும்ப கௌரவம், சுய கௌரவம், ஊர் கௌரவம், தமிழகத்துடைய கௌரவம். தமிழ் சொல்லடா தமிழ் சொல்றாங்களா இல்லைங்களா? சாதாரண நமக்கு ஒரு கௌரவம் இருக்குது. மானம் பேதனம் வாழ்ந்து விடுவான், மற்றவருக்காக தேர்ப்படுவான், தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேலென பேசிடுவான், கலைகள் யாவிலும் வல்லவனா, கற்றது எவருக்கும் நல்லவனாம், அமிர்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என்று நம் மண்ணின் மேய்ந்த நாமக்கல் தமிழ் சொல்லடா தலைமுறை வழிகாட்டி இருக்கிறார். சரி, அப்ப இங்க என்ன பண்றாங்க? மூணு சொன்னேன். ஒண்ணு உடல், மனம். இது ரெண்டும் சரி பண்ணதான் சித்தர்கள் வாழ்க்கையில கொடுத்துருக்காங்க. அது இன்னைக்கு எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை எளிமைப்படுத்திருக்காரு வேதாத்திரி மனவளக்கலை. இங்கே உடற்பயிற்சி தியானம் மட்டுமல்ல, அகத்தாய் பயிற்சிகள் வந்து அதுக்கப்புறம் நீங்களும் ஒரு ஆசிரியராக உயர்ந்து சொல்லிக் கொடுக்குற அளவில் பதினெட்டாயிரம் பேராசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். நானூத்தி இருபது இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு சாதாரண பொழுதுபோக்குற இடமோ அல்லது மதம் ஜாதி இனத்தை பற்றி போதிக்கின்ற ஒரு இடம் அல்ல. இங்க மதம் கடந்து, மொழி கடந்து, ஜாதி கடந்து, கடல் கடந்து கொடுக்கக்கூடிய மனிதநேயம் உள்ள ஒரு பயிற்சி. இங்கு எந்த ஜாதிக்கு மதத்துக்கு உயர்தான மனப்பான்மை வசதி வாய்ப்புக்கு இடமில்லை. எல்லாரும் ஒன்றாக கூடி ஒன்றாக பயிற்சி செய்து, உயர்ந்த பயிற்சி தாழ்ந்த பயிற்சி இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இடத்தைத்தான் இங்கே நாமக்கல் எடுத்துக்கொள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக மாபெரும் சேவை செய்து வருகிறது. அது மட்டுமல்ல, பல தவ மையங்கள் நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா எருவம்பட்டி, கொசவம்பட்டி, மாருதி நகர், மோகனூர், முத்து முல்லை நகரே கௌரி போகிற இடம் அவங்க இடத்துலயே ஒரு தவமையம் நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, ஒரு நிறுவனத்திலையும் தவமையம் நடந்துட்டு இருக்கிறது, ஒரு ஊர்லயும் தவமையம் நடந்துட்டு இருக்குது. யார் வேணா இடத்துல நீ கூட உங்க ஊர்ல ஒரு பத்து பேர் உட்கார வேண்டிய இடம் தான் நாங்கள் அங்கேயும் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. தொண்டாற்றி வெற்றி காண்பதுதான் காரணம். இந்த மனித பிறப்பு எடுத்ததுக்காக என்ன பண்ணலாம்? தொண்டாற்றி இன்பம் காணதான், வேற ஒரு காரணம் இல்லை. புண்ணிய கொள்முதல் எல்லாருக்கும். அப்படிப்பட்ட நிகழ்ச்சியில இன்னைக்கு உங்களை எல்லாம் இந்த செய்தி மூலமாக, இந்த யூடியூப் மூலமாக சந்திப்பதற்கு உதவி செய்யக்கூடிய அன்பு தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி வாழ்த்தாக தெரிவித்துக் கொள்கிறோம். விக்னேஷ் குணசேகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதை விட குணசேகரனுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அன்பு மாமா மாமா அத்தைன்னு சொல்லக்கூடிய வாசுதேவன், கௌரி வாசுதேவன் தம்பருக்கும், அதை விட என்னுடைய திருநந்தினி அவருக்கு என்ன சொல்லணும், ஞான குழந்தை, அவளுக்கு நான் வாழ்த்து ஏன்னா தெரிவிக்க நான் வாழ்த்துறேன்னா நன்றி உணர்வு வேணும். வாழ்த்த வளர்கின்ற செடிக்கு நீர் வேண்டும், வாழ்கின்ற உயிருக்கு பாராட்டு வேண்டும். ஆகவே அன்புக்குரிய தம்பி குணசேகரன் மூலமாக உங்களை அனைவரும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துக்காக மனமார்ந்த நன்றி வாழ்த்தாக தெரிவித்து, வார்த்தையா அல்ல சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாசின் தெளிவாயின்னு சொல்லி வாருங்கள், பயிற்சி பெற்று கற்போம், கடைபிடிப்போம், கற்பிப்போம். தான் நோக்கம். மதாத்திரியா கற்றல், கடைபிடித்தல், கற்பித்தல். நல் வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.